या भाई, आरा भाई, डब्बई, आनू, आनू डब्बडी, येरा भाई, मब्बई, नल्लप्पई, या भाई, आरा भाई, आईड, डब्बई, आईड, या ना भाई, आई नो क्या भाई, आनू, आनू डब्बडी, येरा भाई, अरे सुमेत देख रहे थे 50 60 70 80 90 100 110 20 30 40 50 110 120 20 30 40 50 60 70 80 சவுண்ட் பைட் பாலச்சந்திரன் இருபத்து ஐந்து செகண்ட்ஸ் ஐந்து நூறு ஐம்பது யாபை அறவை நெப்பை யாபை தம்பை ஆறு நூறு அறுபது இரவை ஆறு நூறு இரவை கொப்பை ஐந்து நூறு அறுபது யாபை அறவை நெப்பை யாபை தம்பை ஆறு நூறு அறுபது இரவை கொப்பை நெலப்பை யாபை ¡Gracias!